இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி வரும் வெள்ளிக்கிழமை விசாகப்பட்டினத்தில் தொடங்குகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே விசாகப்பட்டினம் சென்று அங்கு பயிற்சி தொடங்கியிருக்கிறது. 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்டில் வெற்றி பெற்று இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நெருக்கடியில் இந்திய அணி வீரர்கள் உள்ளனர். இந்திய டெஸ்ட் போட்டியில் வெல்ல மிகப்பெரிய தடை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே விராட் கோலி, முகமது ஷமி போன்ற முக்கிய வீரர்கள் இல்லாத நிலையில் தற்போது ஜடேஜா மற்றும் KL ராகுல் ஆகியோர் காயம் காரணமாக விலகியிருப்பது இந்திய அணிக்கு பெரிய இடியாக வந்திருக்கிறது. இதனால் மாற்று வீரரான சர்ஃப்ராஸ் கான், சௌரப் குமார் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சேர்க்கப்படுகிறார்கள். ரஞ்சி போட்டியில் அதிக சராசரி வைத்திருக்கும் சர்ஃப்ராஸ் கான் பல ஆண்டுகள் காத்திருப்பிற்கு பிறகு முதல் முறையாக வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது ரசிகர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. KL ராகுல் இல்லாத நிலையில் சர்ஃப்ராஸ் கானுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் என ரசிகர்கள் 100% நம்பினர். ஆனால் தற்போது அதற்கு ஒரு ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்கிறது. தன்னுடைய முதல் டெஸ்ட் போட்டி வாய்ப்புக்காக இன்னும் சில காலம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்திய அணியில் ஏற்கனவே ரஜத் பட்டிதார் வாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். KL ராகுல் இடத்தில்தான் முன்னுரிமை வழங்க வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பெஞ்சில் அமர வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் வாஷிங்டன் சுந்தர், சௌரப் குமார் என இரண்டு சுழற்பந்து வீச்சாளர்கள் இருப்பதால் அவர்களையும் கொண்டு வரலாம் என்று யோசனையில் இந்திய அணி இருக்கிறார்கள். இதனால் சர்ஃப்ராஸ் கான் முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாடுவார் என எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியிருக்கிறது. இந்த நிலையில்தான் கில் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் இருவருமே சொதப்பலான ஆட்டத்தை தொடர்ந்து ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த இரண்டு பேருமே கடந்த 11 இன்னிங்ஸ்களாக சொற்ப ரன்களிலேயே ஆட்டமிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்த இருவரையும் ஏதேனும் ஒருவரை நீக்கிவிட்டு ரஜத் பட்டிதாரையும் KL ராகுல் இடத்தில் சர்ஃப்ராஸ் கானையும் சேர்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். தொடர்ந்து ஒரே மாதிரியான பிளேயிங் 11 வைத்து விளையாடுவதால் இந்திய அணி தோற்பதாகவும் புகார்கள் எழுந்துள்ளது. இதனால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்காமல் அணியிலிருந்து நீக்கினால்தான் வீரர்கள் மீண்டும் பேட்டிங்கில் கவனம் செலுத்தி விளையாடுவார்கள் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கு விராட் கோலி திரும்ப அதிக வாய்ப்பு இருப்பதால் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு ரஜத் பட்டிதார் மற்றும் சர்ஃப்ராஸ் கான் இருவருக்குமே பிளேயிங் லெவலில் இடம் தர வேண்டும் என்று கிரிக்கெட் வல்லுநர்களும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.